அன்னைக்கு மெட்ராஸோட ஆதாரமாக இருந்த cooum இன்னைக்கும் சென்னையில் அதே மாதிரி இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்?
அப்படிங்கிற ஒரு சின்ன கற்பனை சார்.
ஐடி எம்ப்ளாயீஸ் எருக்கஞ்செடி ஓரம்னு வைப் பண்ணிட்டே கூவம்ல போட்ஸில் ஆஃபீஸ்க்கு போயிருப்பாங்க.
எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச என் மாமா.
வாட்டர் மெட்ரோஸ் சென்னையில் இருந்திருக்கும். cooum கரையில் கான்சர்ட்ஸ் நடந்திருக்கும்.
அன்னைக்கு ஒரு நாள் தென்காசி.
அன்னைக்கு ஒரு நாள். அன்னைக்கு ஒரு நாள்.
அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னாக்கா.
எதேச்சியா இந்த பக்கம் வரும்போதுன்னு இந்த வீக் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டிய டாப் 10 cooum ஃபேஸிங் ரெஸ்டாரண்ட்ஸ்னு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் ரீல் பண்ணியிருப்பாங்க. டிசம்பரில் ஊருக்குள்ளே போட் ஓட்ட வேண்டியதே வந்திருக்காது. இவங்க மட்டும் இல்லை, இவங்களும் ரெயின் ப்ளஸ் இளையராஜா ப்ளஸ் பஜ்ஜின்னு ஸ்டோரி போட்டிருப்பாங்க. இருக்க எல்லா பார்ட்டிஸும் போட்டி போட்டு எலெக்ஷன் கேம்பெயின் மட்டும் இல்லை, பணப்பட்டுவாடாவையும் போட்லேயே பண்ணியிருப்பாங்க. கூவம்க்கு மிக அருகில்னு cooum ஃபேஸிங் பிளாட்ஸோட ரேட் எங்கேயோ போயிருக்கும். சான்ஸே இல்லைன்னு அனிருத் பாடுறப்போ cooum பற்றியும் 4 லைன் பாடியிருப்பார்.
மூன்று முக்கிய நீர்வழித்தடங்கள் இறந்த நிலையில் இருக்கிறது. Chennai rivers are dead. Chennai rivers are dead.
அவன் செத்துட்டான்டா.
முக்கியமாக ஆர்ஐபி போர்ட் போட்டிருக்க வேண்டிய நிலைமையே வந்திருக்காது.